ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுடைய அழியாத வார்த்தைகளைப் போல மனுக்குலத்திற்கு அதிக பிரயோஜனமானது வேறொன்றுமில்லை. வானமும் பூமியும் அழிகின்ற நாளிலும் தேவன் உரைத்த வார்த்தைகள் அழியாமல் நிற்கும். அத்தகைய வார்த்தைகளை பிறருக்கு கொடுப்பதைப் போல அதிக பயனுள்ள செயலோ உதவியோ வேறெதுவும் இருக்க முடியாது. மோசேயின் மூலமாக தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு நாற்பது ஆண்டுகள் கொடுத்த அப்பம் அவர்களை வாழ வைக்க முடியவில்லை. எனவேதான் தேவன் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்றார். எனவே தேவ வார்த்தைகளை நாம் மற்றவர்களுக்கு நிதானமாய் பகுத்து போதிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவ வார்த்தைகள் அழியாத செல்வத்தை பெற்றிட உதவி செய்யும். அந்த செல்வமே பரலோகம் வரை அவர்களை கொண்டு செல்ல உதவும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.